துளாராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சனி பெயர்ச்சியிலே ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது ரிஷப ராசிக்குங்க, ரெண்டாவது துலா ராசிக்கு அப்படின்னு தான் சொன்னோம். ஏன்னா சனி பகவான் உங்களுக்கு ஆறாம் பாவத்துல பயிற்சி ஆகியிருக்கார். இந்த ஆறாம் பாவத்துல பயிற்சி ஆகியிருக்க கண் சனியை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ரோக சனி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஆறாம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ருண ரோக சத்ருஸ்தானம். ஆக ஆறாம் பாவத்துல சனி பகவான் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால உங்களோட எதிரிகள் காணாம போவாங்க. துலாம் நல்லா பேசக்கூடியவங்க தானே, வெட்டு ஒண்ணு துண்டு பத்து, அதுதானே துலாம். நான் எதா சொன்ன அட்ஜஸ்ட் பண்ணி போறது, நீ சொன்ன சரிங்க அப்படின்னு கேட்கறதுலாம் கிடையாது. ஏன் சொன்ன, எதுக்கு சொன்ன, நீ சொன்னது தப்பு, நீ இப்படி பேசிடக்கூடாது அப்படின்னு பெருசா வந்து அடமெண்டா ஆர்கியூ பண்ணக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான். காரணம் என்ன அப்படின்னா இயற்கையாவே துலாம்ல சனி உச்சம் இல்லைங்களா? சோ நல்லா பேசுவாங்க. அந்த பேசுறதுனால பேசாதவங்களுக்கே வம்பு தும்பு தேடி வருது, பகை தேடி வருது அப்படின் போது பேசுறவங்களுக்கு பகையாளிகள் இருக்க தானே செய்வாங்க. அந்த பகையாளிகள் காணாம போகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். நிறைய துளாராசி அன்பர்கள் கடந்த கொஞ்ச காலமா வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை அப்படின்றது நிறைய இருக்கதான் செய்யுது. அந்த கடன் பிரச்சனை இந்த ரெண்டரை வருஷத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அடைப்பீங்க. எனக்கு பல கோடி கடன் இருக்குங்க, கவலைப்படாதீங்க, அதுல சில கோடியாவது அடைக்கிறதுக்கான வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து ஹெல்த் இஷ்யூஸ் நிறைய துளாராசி அன்பர்களுக்கு இருக்கு. அந்த ஹெல்த் இஷ்யூஸ் அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாரு. அதாவது அந்த ஹெல்த் இஷ்யூஸ்ல ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்னு இருக்கும், குணமாகக்கூடிய நோயை குணப்படுத்தியே கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லலாம். இது எல்லாமே சனி பகவானே ஏற்படுத்துவார். அதுக்கப்புறம் ரோக சனியா இருந்து இவரோட பார்வை இருக்கு மூணாம் பாவம் இளைய சகோதர தைரியஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய துளாராசி அன்பர்களுக்கு உங்க தம்பி சகோதர ஸ்தானம், தங்கச்சி இருக்கவங்களுக்கு தங்கச்சி இவங்களால வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகும். இயற்கையாவே துலாமுக்கு இந்த தைரியம் தன்னம்பிக்கையெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. பியாண்ட் that இது இன்னும் கொஞ்சம் அதிகமாகும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ரோக சனியா இருந்து எட்டாம் பாவம் துஷ்தானத்தை பார்க்கிறார். சமுதாயத்துல ஏற்பட்ட அசிங்கம், அவமாத, அவமரியாதை, அவப்பேறு, அவசொல் இதெல்லாம் ஏதோ ஒரு காலகட்டத்துல ஏற்பட்டுச்சு. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்டுச்சு, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்பட்டுச்சு, என்னால ஏற்பட்டுச்சு, நான் எதுவுமே பண்ணல, எங்க வீட்டுல இருக்க ஃபேமிலி மெம்பர்ஸ்னால என் பிள்ளைங்களால எனக்கு அசிங்கம், அவமானம், தலைக்குனிவு இதெல்லாம் ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல சனி பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு அப்படின்னு அர்த்தம். புரியுதுங்களா? நிறைய பேருக்கு ஏற்பட்டுருந்துச்சு, அதை நிவர்த்தி பண்ணி கொடுப்பாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரு ருணரோக சத்ருஸ்தானத்துல இருந்து பன்னெண்டாம் பாவத்தை பாக்குறாரு. பன்னெண்டாம் பாவம் அப்படின்றது விரயஸ்தானம். விரயஸ்தானத்தை பாக்குறதுனால நிறைய துளாராசி அன்பர்கள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சுப விரயங்கள் அப்படின்றது நடக்கும். சுப விரயங்கள்னா எப்படி அப்படின்னா நம்ம வந்து பாருங்க, நிறைய துளாராசி அன்பர்கள் வீடு வாங்குவீங்க, கார் வாங்குவீங்க, பிளாட்ஸ் வாங்குவீங்க, பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்புறது, இல்ல நானே துளாராசி தாங்க, நான் ரொம்ப நாளா ஃபாரின் போனான்னு பிளான் பண்ணியிருந்தேன், ஃபாரின் போறது, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்றது, நகை நட்டு வாங்குறது, இப்படி ஒரு சந்தோஷமான குதூகலமான நிம்மதியான விஷயங்கள் அப்படின்றது குடும்பத்துல நடக்குங்க. கவலைப்பட வேண்டாம். சனி பயிற்சி மட்டும் இல்லைங்க, சனி நல்லா இருக்கு, சனி பயிற்சி நல்லா இருக்கு, குரு பகவான் பாக்கிய குருவா வராரு, ராகு கேது நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. சோ கவலையப்பட வேண்டாம். இந்த ரெண்டரை வருஷம் துளாராசி அன்பர்கள் உங்களுக்கு ஒரு கோல்டன் பீரியட் அப்படின்னு சொல்லலாம். அந்த கோல்டன் பீரியடை நீங்க எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க முடியுமோ பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? சரி, இவங்க இப்ப எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்னாலும் நம்ம ஒரு பரிகாரம் அப்படின்றது சொல்லதானே செய்வோம். அந்த விதத்துல துளாராசி அன்பர்கள் முடியும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணுங்க, மாதத்துல ஒரு சனிக்கிழமை முடியும் அப்படின்னா, அதாவது மாதத்துல ஒரு சனிக்கிழமையாவது போங்க, முடியும்னா ஒவ்வொரு சனிக்கிழமையும் போங்க. நீங்க பக்கத்துல இருக்க ஈஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு சிவனை வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா சனிக்கிழமை தோறும் போயிட்டு வர்றது அப்படின்றது நிறைய விசேஷமான பலன்களை கொடுக்கும். முடியல அப்படின்னா மாதத்துல ஒரு சனிக்கிழமையாவது பக்கத்துல இருக்க ஈஸ்வரன் கோயிலுக்கு போங்க. புராதன கோயிலே இருக்குன்னா ரொம்பவே சந்தோஷம். புராதன கோயில் இல்லை அப்படின்னாலும் இப்பதான் வந்து பாருங்க, சின்ன சின்ன கோயில்ல கூட சிவலிங்கம் அப்படின்றது பிரதிஷ்டை பண்ணிதான் இருக்காங்க. அந்த மாதிரி கோயில்ல போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா சனி பகவான் கொடுக்க போற நல்லதை நம்ம வந்து முழுசா வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். எப்படி அப்படின்னா நம்ம நல்ல புத்திசாலித்தனமா பிளான் பண்ணுவோம், முழுசா யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல சனி இன்னும் பிரீத்தியாவி நிறைய நற்பலன்களை நம்மளுக்கு கொடுப்பாரு அப்படின்றதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை. இதுக்கும் மேல முடியும் அப்படின்னா சுருட்டப்பள்ளி அப்படின்ற ஒரு ஊர் இருக்கு. அதை நீங்க கூகுள்ல போட்டு பாருங்க, வரும். அந்த சுருட்டப்பள்ளி அப்படிங்கிறது பிரதோஷ ஸ்தலம். அங்க துளாராசி அன்பர்கள் ஒரு முறை போயிட்டு வரீங்க அப்படின்னா இன்னும் நிறைய நற்பலன்கள் கிடைக்கும். அந்த சுருட்டப்பள்ளி பிரதோஷ ஸ்தலம் ஈசன் வந்து பள்ளி கொண்ட, அதாவது ஆலகால விஷத்தை அறிஞ்சு அருந்திட்டு மயக்க நிலையில பள்ளி கொண்ட மாதிரி ஒரு சிலை இருக்கும் அங்க. அதுக்கும் மேல சிவலிங்க மூர்த்தமும் இருக்கு. ஆக அங்க போயிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு, அதே மாதிரி அங்க அன்னதானம் கூடமும் இருக்கும். அங்க முடியும் அப்படின்னா ஒரு சேரிட்டி கொடுங்க. பத்தாயிரம் கொடுக்கணும், இருபதாயிரம் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு பத்து ரூபாய் நூறு ரூபாய் அந்த அன்னதான சேரிட்டி கொடுக்கும் போது சனிக்கு சேரிட்டி ரொம்ப பிடிக்கும், புரியுதுங்களா? அதாவது ஈகை ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரி நீங்க கொடுக்குறீங்க அப்படின் போது உங்களுக்கு இன்னும் நல் நிறைய நல்லது அப்படின்றது கண்டிப்பா நடக்கும். துலாம் சனி பயிற்சி சூப்பர் டூப்பரா இருக்கு, ஜாக்பாட் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்த்துக்கள்.